வெள்ளை பனிகளால் சூழப்பட்ட manali, இந்தியாவில் பலரும் செல்ல ஆசைப்படும் சொர்க்கப்பூமியாகும். அங்கு பலருக்கும் தெரியாத ரகசிய சுற்றுலா தளங்களைப் பற்றி இங்கு காணலாம். இது மணாலியில் இருந்து எண்பது கிலோமீட்டர் தொலைவில் பார்வதி பள்ளத்தாக்கில் அமைந்துள்ள சிறிய கிராமம் ஆகும். இங்கிருக்கும் Jamdagni மற்றும் Renuka Devi கோயில்கள் தனித்துவமான சிறப்பை கொண்டுள்ளன. இது மலையேற்றம் ஆர்வலர்களின் விருப்பமான இடமாகும். அடர்ந்த காடுகள் நடுவே குன்றின் மீதுள்ள இந்த hidimba தேவி கோயில் ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்து மூன்றாம் ஆண்டை சேர்ந்தது. இது mahabharata த்தில் வரும் ஹிடிம்பாவுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. தனித்துவமான கட்டிக்கலையை கொண்டுள்ள இந்த கோயில் ஒரு குகையை சுற்றி கட்டப்பட்டுள்ளது. வெந்நீர் ஊற்றுகளுக்கு பெயர் பெற்ற இப்பகுதியும் பார்வதி பள்ளத்தாக்கில் தான் அமைந்துள்ளது. இந்த இடத்தை அடைவதற்கு சுமார் பதினோரு கிலோமீட்டர் ட்ரெக்கிங் மேற்கொள்ள வேண்டும். இயற்கையான வெந்நீர் ஊற்றில் நீராடுவது உடலுக்கு நன்மை அளிக்கும். இந்த குகை மணாலியில் இருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் பியாஸ் ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது. இப்பகுதி mahabharata அர்ஜூன் தியானம் செய்த இடமாக அறியப்படுகிறது. இங்கு பனி மூடிய மலைகள் மற்றும் ஆல்பைன் காடுகளின் அற்புதமான காட்சிகளை கண்டு ரசிக்கலாம். இந்த அழகிய ஹம்தா கிராமம் மணாலியில் இருந்து சுமார் பன்னிரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. ஆற்றில் நீராடுவதோடு பள்ளத்தாக்கின் அழகிய காட்சியை கண்டு ரசிக்கலாம். மேலும் ஹம்டா பாஸ் ட்ரெக்கிங் சாகச ஆர்வலர்களின் ஃபேமஸ் ஸ்பாட் ஆகும். மணாலியில் இருந்து பதிமூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சோலாங் பள்ளத்தாக்கு இமயமலையின் பனி மூடிய சிகரங்களின் சிறந்த காட்சியை கண்டு ரசிக்கலாம். இப்பகுதி பாராகிளைடிங், பனிச்சறுக்கு போன்ற சாசக விளையாட்டுகளின் ஹாட் ஸ்பாட் ஆகும். தீர்த்தன் பள்ளத்தாக்கு அதன் இயற்கை அழகு, பசுமையான சூழல் மற்றும் தீர்த்தன் நதிக்கு பெயர் பெற்றது. இப்பகுதி இயற்கை ஆர்வலர்கள், மலையேற்றம் செய்வர்கள், மீன் பிடிப்பவர்கள் மற்றும் பறவை ஆர்வலர்களுக்கு ஏற்ற இடமாக திகழ்கிறது. இந்த அழகிய கிராமம் உள்ளூர் தாவரங்கள் மற்றும் விலங்கினங்களுக்கு பெயர் பெற்றது. பூக்களின் பள்ளத்தாக்கு என அழைக்கப்படும் இப்பகுதியானது பிக்னிக் மற்றும் புகைப்படங்கள் எடுத்திட சிறந்த இடமாகும். manali கூட்டத்தை தவிர்க்க இங்கு தாராளமாக செல்லலாம்.